இரண்டாம் நாள் kandhasashti பதிவில் முருகப்பெருமான எப்படி வழிபாடு பண்ணணும், வறுமை நீங்கி செல்வம் சேருவதற்கு என்ன திருப்புகழ் படிக்கணும், வழக்கம் போல நம்முடைய விரதத்தை வழிபாடுகளை நாம அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். காலையில முருகப்பெருமானுக்கு எப்போதும் ஏற்றக்கூடிய ஷட்கோண தீபத்துல ரெண்டாம் நாள் ர அப்படிங்கிற எழுத்துல நம்ம தீபம் ஏத்தணும். ச ர அப்படின்னு ரெண்டு தீபமாக நாம ஏற்றணும். இப்படி ஷட்கோண தீபம் ஏற்றி புதுசா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒன்று நைவேத்தியம் காலையிலையும் வைக்கணும், சாயந்தரமும் வைக்கணும். பல வகையான கலவை சாதங்கள் இருக்கு, அதுல ஏதாவது வைக்கலாம். பல வகையான பழங்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு பழம் வைக்கலாம். நீங்க பால் விரதம் தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பாலையை நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சீங்களோ அதையே அப்படியே தொடர்ந்து வாங்க. எப்பெல்லாம் நமக்கு மனசோர்வு உடல் சோர்வு அப்படிங்கிறது தோணுதோ அப்பெல்லாம் முருகனுடைய திருவுருவத்தை அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்து பாருங்க, எந்த சோர்வுமே இருக்காது, எல்லாமே பறந்து போயிடும். அருணகிரிநாத சுவாமிகள் திருவண்ணாமலை திருத்தலத்துல இந்த வறுமை அப்படிங்கிறத எப்படி குறிப்பிடுறாரு பாருங்க. கடையே மிடி தூள்பட நோய் விடவே கனல் மால் வரை சேர் பெருமாளே அப்படின்னு இந்த திருப்புகழை நிறைவு செய்கின்றார். அன்றாடம் படிக்கணும். எப்பேற்பட்ட கர்ம வினைகளாக இருந்தாலும் அதை குறைப்பதற்கான ஒரே தானம் அன்னதானம் தான். நீங்க வேணும்னா இன்னையில இருந்து ஒரு 48 நாளைக்கு இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு பண்ணி இந்த திருப்புகழை படிச்சு இந்த அன்னதானத்தையும் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும்.